தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்களது குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது கோச்சார ரீதியாக பொதுவான ராசி பலன்கள் எப்படி இருக்கும், குறிப்பாக காதல் வாழ்க்கை எப்படி அமையும், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் போன்ற விஷயங்கள் எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள் என வித்தியாசமான சூழல்கள் எப்படிலாம் அமையுங்கிறமான பொதுவான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். இது வந்து இந்த ராசி பலன்களை வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டானதுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ண வேண்டாம். மேலே ஐ பட்டனில் ஜெயசூர்யா ராசி பலன் அப்படின்ற ஒரு சேனலோட லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேங்க. நீங்கள் அந்த சேனலை கிளிக் பண்ணி நீங்கள் 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை நீங்கள் தனித்துவமாக பார்த்துக்கொள்ள முடியும். ஒவ்வொரு சேனலும் நீங்கள் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி நான் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து லிங்க் கொடுத்துருக்குறேங்க. ஒவ்வொரு ராசி பெயருக்கு நேராக ப்ளூ கலர் டைம் லைன் இருக்கும். அதை கிளிக் பண்ணினா டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ எனவே உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் அந்த வீடியோவில் போய் பார்த்துக்கலாங்க. நம்மளுடைய ராசி பலன்கள் வந்து எல்லாருக்குமே வந்து நம்ம வழங்கிட்டு இருக்கிறோங்க. தனித்தனி சேனலில் தனித்தனி ராசி பலன்கள் வழங்கிட்டு இருந்தோம். ஆனால் யூடியூப் அல்காரிதம் காரணமாக சில சேனல் வந்து தடை பண்ணியிருக்குங்க அல்காரிதம். அதனால நம்மளால் வந்து சில வீடியோக்களை போட முடியாமல் தடைப்பட்டு நின்று போயிருது. நமது நேயர்களுக்கு ராசி பலன்களை தொடர்ந்து வழங்கிட அந்த பேக்கப் சேனலாக ஜெயசூரிய ராசி பலன் சேனலை நாங்கள் உருவாக்கியிருக்கோங்க. ஸோ கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியிலையும் அந்த சேனலோட லிங்க் இருக்கும், மேலே ஐ பட்டன்லையும் லிங்க் இருக்கும். நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். ஒருவேளை நமது விருச்சிக ராசி நண்பர்கள் கூட உங்களுக்கு நெருக்கமானவர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் தாராளமாக அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் ஜெயசூரிய ராசி பலன் லிங்க் இருக்கு, பார்த்துக்கோங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை ராசி பலன்கள் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எப்படிலாம் அமையுது அப்படின்றதை இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூலை மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் 4ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி கிரிவலம் போறதுக்கு உகந்த ஒரு நாளாக இரவு நேரம் அமைந்துள்ளதுங்க. ஒருவேளை நீங்க காலையில தான் கிரிவலம் போவீங்க, அந்த பழக்கம் இருக்கு அப்படின்னா நீங்க ஞாயிற்றுக்கிழமை காலையில கிரிவலம் போலாங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற திருமண நாள் அல்லது சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஏன்னா இந்த தினம் வாக்குஸ்தானத்துல பாக்யாதிபதி இருக்கிறது நல்ல யோகமான அமைப்பு. 4ஆம் இடத்துல சனி பகவானும் 5ஆம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறார்கள். 11ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. 9ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக, நல்ல கெத்து கூடக்கூடிய பெருமை மிகுந்த ஒரு நாளாக அமையுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இப்பொழுது கைகூடி வந்திருக்குங்க. ஸோ அதன் மூலமாக இன்றைய தினம் நீங்கள் நல்ல ஒரு கெத்தை உருவாக்கி கொள்ள முடியும். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆனந்தம் குடிகொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. இன்றைய தினம் ஏதாவது வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற விஷயங்கள் வந்து கம்மி விலைக்கு உங்களுக்கு சாதகமான பிடித்தமான கிளைமேட்ல வந்து சேரலாம். அது உங்களுக்கு நல்ல ஒரு ஆர்வத்தை தூண்டி உங்களுக்கு சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. உங்களது பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் பெரும்பாலானவை குறையக்கூடிய யோகம் இருக்கிறது. ஆக்கப்பூர்வமான நிறைய ஒரு காரியங்களை செய்யக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு ஒற்றுமை, பாண்டிங் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளை இன்னைக்கு பொறுமையாக செயல்பட வேண்டியது முக்கியங்க. அவசரம் வேண்டாம். நீதிமன்ற வழக்குகளில் நிதானம் தேவை. உங்களது தோற்றப்பொழிவு ஆட்டோமேட்டிக்காக மேம்படுங்க. அதை பார்க்கும்போது நீங்கள் ஈஸியாக மற்றவங்களை வசீகரிக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு தேஜஸ் இன்னைக்கு உங்களுக்கு தோற்றத்தில் ஏற்படும். லேட்டஸ்டான சில பொருட்களை வாங்கணும் அப்படின்ட்டு நவீனகரமான சில தொழில்நுட்பம் மீது ரொம்ப ஆசை கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள், நவீனமான பொருட்கள் மீது ஆர்வம் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. அதற்கேற்ற வசதி வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து சேருங்க நண்பர்களே. ஏன்னா பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல் குறையிறதுனால லேட்டஸ்டான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் உங்களால் வாங்க முடியும். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலைகளுடன் பழகும்போது கொஞ்சம் அனுசரித்து போகிறது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்குங்க. ஆகப்பூர்வமான நிறைய விஷயங்களை செய்ய முடியும். அலுவலக பணிபுரியக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்க காரியங்களை கொஞ்சம் வேகமாக செய்து முடிப்பீங்க. காரிய துரிதம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது காரியங்களை வந்து சிறப்பாக முடிக்க முடியும். புதிதாக சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்குமே சந்தோஷம் கூடக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குழந்தை காதலுடனான காதல் உறவு வலுப்பெறணும் அப்படின்னா உண்மைத்தன்மை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அந்த மாதிரி உண்மைத்தன்மை சம்பந்தமான விஷயங்கள சின்ன சின்ன சிக்கல்கள் உங்களுக்கு வரலாம். ஆனா தவறான புரிதல் இருக்கக்கூடாதுங்க. அதனால உங்க எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்க காதலர் கூட நீங்க உட்காந்து பேசி நீங்க அவசரப்படாம நிதானித்து செயல்படுவது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு புரிதல் கண்டிப்பாக தேவை. ஏன்னா சில தவறான புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய சமாதானப்படுத்தக்கூடிய திறமையின் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்க சால்வ் பண்ணிக்க முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது பயத்தை கண்டிப்பாக போக்கி ஆகணுங்க. பயம் அப்படின்றது மனதுல கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அதனுடைய உடல் ஆற்றல் செயல்பாடுகளை வந்து அது கண்டிப்பாக குறைத்து விடும். எனவே ஆற்றலோடு நீங்க செயல்படணும் அப்படின்னா அந்த பயத்தை வந்து நீங்க விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு நீங்க தேடி வருங்க. அதிர்ஷ்டகரமான நல்ல வாய்ப்புகள் உங்களது துறையில உங்க தகுதிக்கேற்ப தேடி வரும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்கனவே முயற்சி செய்து முடிக்க முடியாத பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு நீங்க தொடர்ந்து செய்யலாம். சில குழந்தை பருவ நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சில பண வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் சில முக்கியமான பொருட்கள், நவீனமான பொருட்கள் வந்து வாங்கி சேர்க்கிறதுனால குடும்பத்துக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள். வெற்றிகரமாக தடைப்பட்ட காரியங்களை முடிக்கக்கூடிய ஒரு நாள். பொருளாதார பக்கம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஃபினான்சியலாக கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகுவீங்க. யாருக்காவது கடன் கொடுத்திருந்தீங்கன்னா அந்த கடன் வந்து இப்போ திரும்ப நீங்க வசூல் செய்து கொள்ள முடியும். இந்த தினம் உண்மையாக இருக்கணுங்க எல்லாருக்கூடையும். அதை நீங்க ரொம்ப முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். மற்றவங்க உண்மையா இருக்காங்களாங்கிறது நீங்க செக் பண்ணிட்டு பொறுமையாக நீங்கள் வந்து உண்மைத்தன்மையை ஆராய்வது ரொம்ப முக்கியம். ஓய்வு நேரத்தில் ஆக்கப்பூர்வமான வேலைகளை செய்யலாம். இந்த தினம் சின்ன வேலைகள் உங்களுக்கு முடிக்கப்படாமல் போனாலும் அதை நினைத்து நீங்க வருத்தப்பட தேவையில்லைங்க. இந்த தினம் உங்க அம்மாவோட அதிகமான நேரத்தை நீங்க செலவிடக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க.
அவங்க வந்து உங்களுடைய குழந்தை பருவ சில விஷயங்கள் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்குவாங்க. அதனால உங்களது தாயுடன் உறவு மேம்படக்கூடிய நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு இணக்கமான கலகலப்பான சூழ்நிலை உங்க அம்மா வழியில இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கை துணை கூட நல்ல ஒற்றுமை கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு எதிரான வழக்குகள் பஞ்சாயத்துகளை கொஞ்சம் நிதானமாக பொறுத்து செயல்படுங்க, வெற்றிகள் உண்டு. இல்லற வாழ்க்கையில ஒற்றுமை கூடும். இந்த தினம் சந்தோஷம் அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உங்களுக்கு தோற்றப்பொழிவு மேம்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வசீகர தோற்றம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். நவீனகரமான லேட்டஸ்டான எக்யூப்மெண்ட்லாம் பொருட்கள்லாம் இன்னைக்கு வாங்கி சேர்த்து இந்த தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஆர்வம் இன்னைக்கு அதிகரிக்குங்க. லேட்டஸ்ட் பொருட்களை வாங்கி அப்டேட் ஆகணுங்கிற ஒரு ஆர்வம் இன்னைக்கு பெருகும். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் வியாபாரத்துல உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலைகளிடம் கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து அனுசரித்து போறது நல்லது. அலுவலக பணிகளில் உங்களுடைய வேகம் கூடுங்க. இருந்தாலும் வந்து கூடுதல் விவேகத்தோடு செயல்படுங்க. இன்னைக்கு வெற்றிகள் கண்டிப்பாக நிறைய வந்து சேரும். ஆக்கப்பூர்வமாக யோசித்து ஆக்கப்பூர்வமான காரியங்களை முடிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனல் வர வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடலாம். மேலும் நீங்க உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. ஒருவேளை விருச்சிக ராசி அன்பர்கள் உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இல்லை அப்படின்னா நீங்க நமது ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து நீங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க, அதை நீங்க ஷேர் பண்ணி விடலாம். இந்த வீடியோ முடிய போது இன்னும் கொஞ்ச நேரத்தில் எண்டு கார்டில் ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க் வரும். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி மற்ற நெருக்கமான ராசி பலன்களை வந்து நெருக்கமான நபர்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. அது மூலமாக 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். கீழே வந்து டைம் லைன் இருக்குங்க, டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் டைம் லைன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடித்தமான ராசி பலன்களை நீங்கள் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எப்படிலாம் அமைய போகுது அப்படின்ற மாதிரியான புதிய வீடியோவில் நான் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful Saturday.